என்ன சிலிண்டர், கேஸ் சிலிண்டர் விளங்குதானே? பால் போத்தல் இருக்கட்டும் வாரன். என்ன விஷம் குடிச்சேன்னு சொன்னா நான் இல்லையே. ரவுஃப் ஹக்கீம் இருக்கிற ஒரு பக்கமும் வெல்ற அல்லவாப்பா, சுத்தமான கதை, ஒரு நாளும் வெல்றல்ல. இதுக்குள்ள அவருக்கு ஒரு பஸ்ஸும் அவர் பிரேக்கும் எல்லாம் எல்போட். சோறு கொடுக்கலாம், தண்ணி கொடுக்கலாம், எல்லாம் கொடுக்கலாம். நாட்டை தாருங்கள் என்று கேட்கிறார்கள். வளர்ச்சி யாராண்டு பார்த்தால் ஹக்கீம், ரிஷாட் இவங்க போய் சஜித்தோட சேர்ந்து இந்த நாடு உருப்படுறதா? அது மாத்திரமல்ல, ஜனாதிபதியாக இருப்பதற்கு முன்பு இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சராக இருந்திருக்க வேண்டும். இவ்வாறு ஒன்றுமே இல்லாத ஒருவர் வீழ்ந்து கிடக்கின்ற இந்த நாட்டை கட்டப்போகிறேன் தாருங்கள் என்றால் நாங்கள் கொடுப்போமா? நமக்கு டிராக்டர் விடயம் தெரியும். யாராவது ஒரு டிரைவர் வேணும் என்று டிராக்டர் ஒன்றை ஓனர் கூட்டி எடுத்தால் முதலாவது கேட்பார், டிரைவிங் தெரியுமாண்டு. முதல் எங்க வேலை செய்தன்னு கேட்பார். அப்ப இன்னொரு இடத்த வேலை செஞ்ச, அப்ப டிரைவிங் அயத்திரிக்குமே மூணு மாதம் எப்படி ஓடுவேன் என்று கேட்பார். ஆனால் இன்று நாடு விழுந்து முக்கியமான ஒரு தருணத்தில் நமக்கான ஒரு முறையான டிரைவர் வேண்டும், நமக்கான ஒரு தலைவன் வேண்டும் என்று நாடு மிகவும் இறுக்கமாக எல்லோரும் அழுது திரிகின்ற பொழுது நாட்டை பொறுப்படுத்தவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். அதனால் தான் இந்த ரெண்டு ஆண்டுகள் நாம் இவ்வளவு மூச்சு விட்டு நிற்கிறோம். அவர் இல்லாமல் செய்யாமல் விட்டிருந்தால் இந்த மைதானத்தில் கூட நீங்கள் யாருமே வந்திருக்க முடியாது பெட்ரோல் இல்லாமல். எல்லாம் செய்துவிட்ட பிறகு அனுரகுமார திசாநாயக்கா மூன்றே மூன்று எம்பிக்கள் வரலாற்றில் சஜப என்கின்ற ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பீத்து போன எல்லோரும் ரிஷாட், ஹக்கீம், சஜித் எல்லோருமாக ஒன்று சேர்ந்து எங்களிடம் தாருங்கள் என்று சொன்னால் இன்னும் சஜித்தினுடைய எல்போட் கழட்டவில்லை, அனுரகுமாரவினுடைய எல்போட் இன்னும் கழட்டவில்லை. இதே போன்று ஒரு முறையாக வருவதற்கு அவர்களுக்கு காலம் இருக்கிறது. நண்பர் சஜித், நண்பர் அனுரகுமார எல்லோருக்கும் காலம் இருக்கிறது. அதனால் தான் நான் சொன்னேன் කිරිබෝතල් කියලා කිව්වා. වෙලාව තියෙනවා. අක්කරපත්තුවට නෙවෙයි අට්ටාලච්චේනට පැමිණි ඒගොල්ලන්ගේ මීටින් අට්ටාලච්චේනේ පවත්වන වෙලාව රවුෆ් හකීම් මහත්මයා දෙමළෙන් කියලා තියෙනවා බලන්නකෝ මේ කිරිබෝතල් කියලා කියනවා කියලා.
හැබැයි සජිත් මහත්තයා නිකන් ඉන්න තිබුණා. සජිත් මහත්තයා කතා කරනකොට කියලා තියෙනවා අපි අල්ලාප්පු කමේ එක්කනා මට කිරි බොන දරුවා කියලා කිව්වා කියලා. අනේ මම කිව්වේ නෑ. ජනාධිපතිතුමා මම කිව්වේ නෑ. කිරි බොන්නේ නැද්ද? அவர் சொல்றார் பால் குடிக்கிற தருவான் என்று சொல்றார் என்று அவர் சொல்றார். அதுக்கு நான் கேட்க என்ன விஷம் குடிச்சேன்னு சொன்னா நான் இல்லையே. වසබීවද නෑනේ. වසබීව නෑනේ. වතුරු විතරයිලු බොන්නේ. ජනාධිපතිතුමා කියනවා. හැබැයි අපි කිරි බොනවා, ජනාධිපතිතුමා කිරි බොනවා, බීවා. මේ වේදිකාවේ ඉන්න ඔක්කොම අපි කිරි බොනවා. එයා කිරිත් බොන්න යලු. අල්ලාපු ගමේ හිටපු එක්කනා කතා කරපු එක වැරදිද ඇත්ත කියලා මන් දන්නේ නැහැ. හැබැයි එකක් පේනවා, කිරි හරි බොනවා කියලා කිව්වනේ. ඒක පිළිගන්න එපායි. ඒ නිසා අපි එහෙම කිව්වේ කල් තියෙනවා, වෙලාව තියෙනවා. ගෙදර හිටපු එක්කනාව ගෙනල්ලා එක්සත් ජාතික පක්ෂයේ තනතුරු දීලා මෙන්න මේ වාගේ තනතුරු දුන්න තමන්ගේ තාත්තලා ඉන්නවා මෙහෙ. තමන්ගේ සීයලා ඉන්නවා. එහෙම ඉන්නකොට මට දෙන්න මට දෙන්න කියලා කියන්න බෑ. අපි කොහේ හරි මගුල් ගෙදරට ගියාම පොඩි ළමයෝ පෙන්වන්න දෙනන ඔක්කොම ඉල්ලනවා. දෙන්න දෙන්න, අරකක් දෙන්න, මේකක් දෙන්න. අන්තිමට කණ්ඩ බැරි වුණාම අඬනවා. ඒ වාගේ විලංග යන්නට கல்யாண வீட்டுக்கு போனால் சின்ன பிள்ளைகள் கண்ட எல்லாத்தையும் கேட்கும். அதத்தா இதத்தா அதுலையும் வை பலூன்லையும் ரெண்டு தான் என்று திண்டோடு போய் ஒரு அளவுக்கு முடிய கூட திங்கையும் மேலாம் ஒன்றும் செய்யலாம சும்மா குளர்ற அந்த நிலைமைதான். இதை விட மிக மோசமான விஷயம், ரவுஃப் ஹக்கீம் இருக்கிற ஒரு பக்கமும் வெல்ற அல்லவாப்பா, சுத்தமான கதை, ஒரு நாளும் வெல்றல்ல. இதுக்குள்ள அவருக்கு ஒரு பஸ்ஸும் அவர் பிரேக்கும் எல்லாம் எல்போட். ஒருத்தருக்கும் ஓட தெரியாது, பிரேக் அடிச்செல்லாம் கொட்டுனது. எலெக்ஷன் அன்றைக்கு பிரேக் அடிக்க போறாராம். சகோதரர்களே, இது விளையாட்டு அல்ல, இது ஒரு நாடு. நாம் பல கஷ்டங்களுக்கு மத்தியில் நாம் எழுந்து நிற்கின்றோம். இப்பொழுது வறுமை, ஒன்றுமில்லாமை, பணமில்லாமை, யுத்தம், அதே போன்று பாஸ்கிரிதா பிரஸ்ன, அதே போன்று எது எதுவாக சுனாமி, எதுவாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய, எதுவாக இருந்தாலும் பழைய அனுபவங்களை வைத்து இந்த நாட்டை கொண்டு செல்லக்கூடிய இன்றைய தலைவன் ரணில் விக்ரமசிங்க மாத்திரம்தான்.
நாங்கள் இன்றைய அரசியல் செய்யவில்லை. இந்த நாட்டில் நம்மோடு வாழ்ந்த எத்தனையோ தலைவர்களுடன் சேர்ந்து செய்த அரசியலை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். முதலாவது வளமுள்ள நாடு. இந்த நாட்டை வளப்படுத்தி இந்த மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு பொருளாதார கொள்கையை அமைத்து விட வேண்டும். தேசிய காங்கிரஸ் இந்த தலைவரோடு நாங்கள் செய்து கொண்ட ஒப்பந்தம் என்ன? இந்த நாட்டில் எல்லா மக்களும் சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு அரசியல் அமைப்பு. தமிழர்கள், முஸ்லிம்கள், சிங்கள மக்கள் எல்லோரும் ஒரு சகோதராக, ஒரு தாய் வயிற்றின் பிள்ளைகளாக இந்த நாட்டில் வாழ வைக்க வேண்டும். அதுதான் அவர்கிட்ட கேட்டிருக்கோம். அதான் எங்களுடைய ஒப்பந்தம்.